நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது ஒன்றுடா கரெக்டாக இந்த பிஸ்னஸ்ல நம்ம ஜெயிக்கணும். மறுபக்கம் இந்த எஸ்எஸ்கேவும் இந்த சாயில் டெஸ்ட் எனக்கு கேன்சல் பண்ண அதிகாரி இவங்க ரெண்டு பேரையும் கையங்களமாக மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் கரெக்டாக போலீஸ் கிட்ட எட்டுன்னு போயிட்டு அந்த எவிடன்ஸ் எல்லாம் கௌதம் கொடுக்க போறாரு. கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் அவனுக்கு சரியான ஒரு தர்ம அடி பொலி தான் வைக்க போறாரு. அவனுக்கு அப்பதான் புத்தி வருங்க. வாழ்க்கையில எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவன் நோகாம எவனோ ஒருத்தர் சைன் பார்த்து இவன் வந்து இது வந்து இந்த ப்ராப்ளம் இது அந்த ப்ராப்ளம் பொய்யான ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்து அது மூலியமா இவன் காசு அடிக்கிறானே, இவன் எப்படியா பட்டவனா இருப்பான். இவனை மாதிரி ஆளுங்களெல்லாம் ஓட ஓட அடிக்கணுங்க சார். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கௌதம் அவரோட ஃப்ரெண்டு இருக்கார்ல, அவர்கிட்டே இந்த வீடியோ எடுத்து போய் காட்டிடுறா. சூப்பர் கௌதம், எப்படியோ ஒன்று கரெக்டாக நீங்கள் எல்லாத்தையும் பேசி அந்த வாய்ஸோட எடுத்தீங்க பார்த்தியா, அதான் வேற லெவலுங்க. இல்லைன்னா அவன் பேச்சை மாற்றி பேசிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா சார், என்ன சார் பண்றது, எல்லாமே இப்போ லஞ்சம் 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 லஞ்சத்திலே போயின்னு இருக்கேன் இந்த உலகம். இந்த மாதிரி ஒரு உலகத்துல எப்படிதான் நம்ம சர்வே பண்ண போறோம்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போனது போட்டோம் வந்தது வந்துட்டோம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே இதை பேசி பிரயோஜனம் இல்லை. அடுத்து என்னென்ன பண்ணலாம், எடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நம்ம போயினே இருக்கணும் வாழ்க்கையில. இல்லைன்னா நம்ம வாழ்க்கை ஒரே இடத்துல ஒரே கட்டத்துல நின்றுங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல கரெக்டாக நம்ம பைரவி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வேற லெவலில் ஒரு பக்கம் அந்த போலீஸ் கிட்ட ஃபோன் பண்ணி ப்ரெஷர் கொடுத்துன்னே இருக்காங்க. மேடம் இந்த மாதிரி தப்பிச்சிருவா, அந்த மாதிரி தப்பிச்சிருவா, அந்த இளநீர்காரனை டக்குன்னு பிடிங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஹலோ மேடம், எல்லாமே எனக்கு தெரியும், நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, ஒரு குழந்தை அழிக்க பார்த்துருக்கா, அவளை நான் விட்டுருவேனா, அவளை கையும் களமா பிடிச்சே அவளை பொல பொல பொழக்க போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல ஏதோ உள்குத்து இருக்கே அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுதில்ல. ஆமாங்க, நம்ம பைரவி ஆல்ரெடி அவளுக்கு அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அஞ்சு லட்சத்தை வாங்கிட்டு தான் இப்போ பேச்சே பேசணும் இருக்கா. நம்ம இல்லை இவன் அஞ்சலி உடனே கேட்குறா, என்ன ஆண்டி நீங்க சொன்னதான் இவங்க வந்து கற்பூரம் மாதிரி பிடிச்சிடறாங்க, டக்கு டக்குன்னு அவளை பிடிச்சிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க, எனக்கு என்னமா சம்திங் ராங்கா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமா அஞ்சலி நீ என்ன நினைக்கிறோ அது கரெக்ட் தான், நான் காசு கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓஹோ நானா இதனால தான் இவ்வளோ வேலை பரபரப்பா நடந்துன்னு இருக்கா, இதுதான் விஷயமா, நடக்க நடக்கட்டும், எல்லாத்தையும் வச்சு ஒரு பக்கம் செஞ்சு விடலாம் அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அந்த போலீஸ் அதிகாரியும் கரெக்டாக ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த இளைஞர்காரங்க வந்து அந்த வீடியோ எல்லாமே வாங்கி டெலிட் பண்ணிடுறாங்க. இப்போ இவங்களால என்ன பண்ண முடியும், இப்போதைக்கு இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஐயோ ஐயோ என்னடா இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது, சே இப்படி ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ரொம்பவே சேடாயிடுறாங்க. சரி இருந்தாலும் இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, செம்ம கொலை வெறியில இருக்காரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன்டா நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உழைச்சி இந்த முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கேன். நீ நோகாம சாயில் டெஸ்ட்டுக்கு லஞ்சம் ரெண்டு கோடியை கேட்குறேன் அவனை இருக்குடா இரு, உனக்கு உனக்கு சரியான ஆப் வச்சு உன்னை சரியான ஆளுக்கிட்ட முடிச்சு விட்டாதான் வேலைக்கு ஆகும். இல்லைன்னா நீ இதே மாதிரி எத்தனை பேரை ஏமாத்துவ, எத்தனை பேர்கிட்ட கோடி கணக்கில் காசு அடிப்ப. உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது. எல்லாருக்கும் தக்க தண்டனை வாங்கி தந்தாதான் எல்லாரும் திருந்துவீங்க. இல்லைன்னா எல்லாரும் இதே மாதிரி இருந்துக்கிட்டு ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையிலையும் விளையாண்டு தானே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருகை.